தேனியில் பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்ட 4 ஏக்கர் பஞ்சமி நிலம் ஆக்கிரமிப்பு என புகார் எழுந்திருக்கிறது. இந்த புகாரை அடுத்து தனிநபர்கள் நிலத்தை சுற்றி வேலி போட்டு ஆக்கிரமித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். பட்டியலின மக்கள் வேலியை பிடுங்கி எறிந்து நிலத்தில் குடியேறும் போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் ஹேமலதா நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஹேமலதா, வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் நவீனா. Theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏழ்மை நிலையில் உள்ள பட்டியலின சமுதாயத்திற்காக தமிழக அரசு சார்பில் சுமார் 4 ஏக்கர் பஞ்சமி நிலம் வழங்கப்பட்டது. இந்த 4 ஏக்கர் பஞ்சமி நிலங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதுல பட்டியல் சமூகத்தை சாராத தனிநபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை சுற்றி வேலி போட்டு ஆக்கிரமித்து செய்யப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில வந்து இந்த தனிநபர் ஆக்கிரமிப்பு குறித்து இந்த பட்டியலின மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர், வருவாய் அலுவலர் உள்ளிட்டோருக்கு பல முறை புகார் கொடுத்து இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில பாத்தீங்கன்னா தங்களுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பஞ்சமி நிலையத்துல பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் குடியேறும் போராட்டத்தை இன்று நடத்தினார். இதற்காக பாத்தீங்கன்னா பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான பட்டியலின மக்கள் இடத்தை அதாவது ஒன்று சேர்ந்து அந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு கம்பிகள் மற்றும் வேலிகளை பிரித்து பிடுங்கி எறிந்து தங்களுக்கு சொந்தமான நிலத்துல குடியேறும் போராட்டத்தை நடத்தினார். அந்த போராட்டம் நடத்தும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பு செய்த நபர்களுக்கும் இந்த மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது இரு தரப்பினருக்கு. இதனால உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த Theni உதவி காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தாசில்தார் ஆகியோர் வருகை தந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது பாத்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்திடம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தடுப்புகள் எல்லாம் அகற்றி எங்களுக்கு உரிய இடங்களை வழங்க வேண்டும்னு கோரிக்கை வச்சாங்க. இதையடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தாசில்தார் தெரிவித்ததை தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லலாம் நவீனா.
விவரங்களுக்கு நன்றி ஹேமலதா.